Praise Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக கர்த்தர் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் மீண்டுமாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் நாம் பாடுகளை வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். தேவன் ஒவ்வொரு நாளும் நம்முடைய பாடுகளிலே அவர் பாடுகளை நாம் முன்வைக்கும் பொழுது நமக்கு ஒரு ஜெயம் கொடுக்கிறார், ஒரு விடுதலை கொடுக்கிறார், ஒரு பலன் கொடுக்கிறார். அவர் ஜெயித்தபடியே நாமும் ஜெயிக்க கிருபை செய்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட பாருங்கள், கர்த்தர் நமக்காக அவருடைய பாடுகளின் காரியத்திலே ஒரு முக்கியமான காரியத்தை அவர் அனுபவித்து நம்மை விடுதலையாக்கும்படி ஒப்பு கொடுத்ததை நாம் வாசிக்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கசப்பு கலந்த காடியை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள். அவர் அதை ருசி பார்த்து குடிக்க மனதில்லாதிருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கசப்பு கலந்த காடியை அவர் ருசி பார்த்தார். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்கள். அவர்கள் சூர் வனாந்திரத்திலே அவர்கள் செங்கடலை தாண்டி வந்த பொழுது அந்த இடத்துல தண்ணீர் கிடையாமல் 3 நாட்கள் அலைந்து திரிந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது மாரா என்ற ஒரு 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 இடத்துல தண்ணீர் நிறைந்திருந்தது. ஆனால் ஆவலாய் ஓடி குடிக்க பார்க்கும் பொழுது, ருசி பார்த்த பொழுது கசப்பாய் இருந்தது. அவர்கள் தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுத்து, மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து அவர்கள் விரோதித்தார்கள். இந்த காலை வேளையில கூட உங்கள் வாழ்க்கையில சில விரோதங்கள், சில கசப்புகள், சில வேதனைகள் உங்களுக்கு வந்த சில பாதிப்புகளினாலே வந்திருக்கலாம். உங்கள் வாழ்க்கை கசப்பாக இருந்திருக்கலாம், உங்கள் சூழ்நிலைகள் கசப்பாக இருக்கலாம், உங்களுடைய முந்தின வாழ்க்கையின் சூழ்நிலைகள், உங்களுடைய சம்பாத்தியங்கள் எல்லாவற்றிலும் குடும்ப உறவில் சில கசப்புகள் இருந்திருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உங்கள் குடும்ப வாழ்க்கையை கசந்து போயிருக்கலாம். ஆனால் பாருங்கள், மோசேயினிடத்தில் ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ஒரு மரத்தை வெட்டி அதில் போட சொன்னார். மோசே தேவனை நோக்கி பார்த்த பொழுது அந்த ஆலோசனை வந்தது. நீங்களும் கர்த்தரை நோக்கி பாருங்கள். ஒரு நல்ல ஆலோசனை கொடுத்து அந்த கசப்பை அவர் மாற்றுவதற்கு வழி திறப்பார். அந்த மரத்தை போட்டவுடனே தண்ணீர் மதுரமாய் மாறினது. அல்லேலூயா. கசப்பானதை மதுரமாய் மாற்றுகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். அதே போல பாருங்கள், நகோமி என்ற ஒரு பிள்ளை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவள் பெத்லகேமில் இருந்த பொழுது அவள் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருந்தது. ஆனால் பஞ்சத்து நிமித்தம் சில முடிவுகளை மாற்றி அவள் சுயமான முடிவெடுத்ததினாலே அவள் மோவாப்புக்கு போன பிறகு அவள் அங்கிருந்து இழந்து எல்லாவற்றையும் இழந்து போன குடும்ப உறவுகள், கணவன் பிள்ளைகளை இழந்து அவள் கசப்பானவளாய் திரும்பி வருகிறாள். அவள் சொல்லுகிறாள், என் பெயர் நகோமி அல்ல, மாறாள். நான் கசப்பை அனுபவித்து கொண்டிருந்த ஒரு பாத்திரம் என்று. உங்கள் வாழ்க்கையில கூட சில இழப்புகள், சில வேதனைகள் உங்களை கசப்பாய் மாற்றிருக்கலாம். யாரோடும் பேச விடாமல், தனிமையில கொண்டு போய் நிறுத்தியிருக்கலாம். யாரை பற்றியும் எதையும் பற்றி உங்களுக்கு ஒரு ஆர்வம், ஒரு அன்பு காட்ட முடியாமல், சமாதானம் சந்தோஷத்தை கொண்டு வர முடியாமல், இணங்கி விட்டு கொடுத்து போக முடியாமல் கசப்பாய் கடினமாக மாறி கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் நகோமியை திரும்ப பெத்லகேமுக்கு கொண்டு வருகிறார். மாறாவான சில ஆசீர்வாதம் திரும்ப அந்த வாழ்க்கையை சந்தோஷப்படுத்துகிறார். எனக்கு பிரியமானவர்களை, கவலைப்படாதிருங்கள். இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். அவர் கல்வாரி சிலுவையில் நமக்காக கசப்பை ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கும் உங்களுடைய கசப்பை இயேசு ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நீங்கள் ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுத்து இப்பொழுது ஜெபிக்கும் பொழுது கசப்பான வாழ்வை மதுரமாய் மாற்றுவார். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை கசந்திருக்கலாம், உங்களுடைய சொந்த குடும்பத்தின் வாழ்க்கை கசந்திருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கை ஊழியம் கசந்திருக்கலாம். இப்பொழுது கர்த்தர் மதுரமாய் திரும்ப மாற்றுவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, கசந்து போன ஆண்டவரே, கசப்பு கலந்த காடியை ருசி பார்த்தவரே, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கசப்பை எல்லாம் சிலுவையில் ஏற்று எங்களுக்காக நீர் மதுரமான ஒரு வெற்றியை, ஒரு விடுதலையை, ஒரு ஜெயத்தை, ஒரு சுகத்தை, ஒரு பலத்தை, ஆரோக்கியத்தை கட்டளையிட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு பகுதியிலே, ஏதோ ஒரு காரியத்திலே, ஏதோ ஒரு சூழ்நிலையிலே, அல்லது வாழ்க்கை முழுவதும் இவர்கள் காரியம் முழுவதும் கசப்பாய் மாறியிருக்கலாம். ஆண்டவரே, குடும்ப உறவு, ஆண்டவரே, கணவன் மனைவி உறவு, பிள்ளைகள் பெற்றோருடைய உறவு, இதனுடைய எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு கசப்பு ஆண்டவரே சத்துருவினால் கலந்து இவர் வாழ்க்கையெல்லாம் கசப்பாய் மாற்றியிருக்கலாம். இப்பொழுது நம்முடைய மதுரமாகிய திரு ரத்தம், இந்த பாவத்தின் கசப்புகளை எடுத்து போடுகிற இயேசுவின் திரு ரத்தம் இறங்கட்டும். நம்முடைய அன்பின் வல்லமை, விடுதலையின் வல்லமை, சுகத்தின் வல்லமை, பலத்தின் வல்லமை இறங்கி அந்த மாறாவை மதுரமாய் மாற்றும்படி ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். நீர் எல்லா கசப்புகளை ஏற்றுக்கொண்டதுனால இன்று முதல் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற அத்தனை பேர் வாழ்க்கையை மாற்றி சந்தோஷமாய் சமாதானமாய் ஆண்டவருடைய நாமத்தினாலே எல்லாவற்றையும் மதுரமாய் மாற்றி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இனி மாறா அல்ல, மதுரமான வாழ்க்கை என்று ஒப்பு கொடுக்கிற அத்தனை பேரை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் கர்த்தர் வாழ்க்கையை மாறா அல்ல மதுரமாய் மாற்றிவிட்டார். ஆமென்.